ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது நம்ம திண்டுக்கல் டு தேனி செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கட்ரோடு பேஸிலே ஒரு பதினெட்டு ஏக்கரு தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு. தென்னந்தோப்பு நல்ல சிறப்பான தென்னந்தோப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும், பூராமே இளங்கண்டு, பூராமே பாலை போட்டுருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மரம் கொஞ்சம் இருக்குது, ஒரு இருபது வயசு மரம். இது பூராமே ஒரு ஏழு ஆறு வயசுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ தான் பாலை போடுது. ஒரு லேபர் செட்டு, ஒரு வந்து வந்தால் போனால் தங்குறது மாதிரி ஒரு ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இடையில கொய்யா, நெல்லி, எலுமிச்சை இது போன்ற விவசாயங்களும் பண்ணியிருக்காங்க. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடம். பாருங்கள், மரம் வந்து அளவான மரம் தான். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவர் மட்டும் கிராஸ் ஆகும். அந்த டவருக்கு அடியில் எலுமிச்சை, இந்த கொய்யா அதுகெல்லாம் நட்டிருக்காங்க. நல்ல ஒரு கொய்யாவும் த காய்க்கக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், எலுமிச்சங்காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. முக்கால்வாசி மரம் தென்னை மரம் காப்பில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அளவான கண்டு இப்போ தான் பாலை போட்டுக்கிட்டு இருக்குது. கொய்யாவெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஃபார்ம் ஹவுஸோடு தான் இருக்குது. பாருங்கள். இதுக்கு ஓ விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு, போர் இருக்குது.
அதே போல் கட் ரோட்லேருந்து நேராக லேண்டுக்குள்ளே வரலாம். அந்த மாதிரி இடம் தான் இது. ஒரு ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். இந்த இளங்கன்றுலே இது ஒரு ஐட்டமாக போட்டிருக்காங்க. இது பூராமே நல்லா காப்புக்கு வந்துருச்சு. இது இன்னும் நல்லா காய்க்கக்கூடிய கண்டிஷனுக்கு வந்துருச்சுன்னா எல்லா தோப்புமே ஆவரேஜ் காய்க்கும் போது நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் விற்கிற விலைக்கு தென்னந்தோப்பு இந்த விலைக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிது. முப்பத்தி ஏழு லட்சம்ன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மரம் பூராமே நல்ல தரமான மரம், காப்பில் இருக்குது, லைவாக கரண்ட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஐயம்பாளைய லிமிட்டும் இதில் ஜாயிண்ட் ஆகும். ஐயம்பாளையத்துக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். அஞ்சு கிலோமீட்டரே அதிகம்தான். நல்ல ஒரு சிறப்பான இடம். இது லேண்டுக்குள்ளே போகிற பாதை. மரம் பூராமே எப்படி காப்பில் இருக்குன்னு பாருங்கள். எல்லா மரமுமே நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. விலை வந்து நார்மலாக தான் சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் ஐயம்பாளையத்துக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு டு ஐம்பதுக்குள்ளே இருக்குது விலை. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு இது குறவு இல்லை, நல்ல இடம்தான். தண்ணி சோர்ஸும் அதேமாரி நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா தான். இந்த ஏரியா பூராமே நல்ல தென்னந்தோப்பு இருக்குது. நல்ல சிறப்பான இடம். அதாவது நம்ம வத்தலக்குண்டு செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்ரு. ரெண்டு கிலோமீட்டருன்றது அதிகம், ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். கிணறு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிணறு பூராமே நல்லா ஈல்டில் இருக்குது. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாரி இருக்குது. போரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிணறுக்கு மூணு போர் கணக்கு இருக்குது. ரெண்டு கிணறு இருக்குது. மொத்தம் ஆறு போர் கணக்கு இருக்கும். அதே போல் நல்ல பசுமையாக இருக்குது ஏரியாவே, நல்ல சிறப்பாக இருக்குது. பதினெட்டு ஏக்கர்லேயுமே விவசாயம்தான். அதில் ஒரு ரெண்டு ஏக்கர் அந்த டவர் போகிறதுனால அந்த ரெண்டு ஏக்கர் மட்டும் சில்லற வெள்ளாமை வச்சுருக்காங்க. அதாவது கொய்யா, நெல்லி, சப்போட்டா இந்த மாதிரி ஐட்டமாக வச்சுருக்காங்க. சப்போட்டா இருக்கான்னு எனக்கு தெரியல. மொத்தம் எலுமிச்சை இருக்குது, கொய்யா இருக்குது. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற அதாவது லோ பட்ஜெட் இடங்களை நான் அப்பப்போ வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த மாதிரி தோப்புகளை நான் வந்து சேனலில் போட்டாச்சுனாக்க நீங்கள் வந்து உடனே வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சதுன்னா பேசி ஒரு டோக்கன் அட்வான்ஸை போட்டு லீகல் பார்க்க டாக்குமெண்ட்டை வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம போடுறது பூராமே சேனலில் அடுத்தவங்க பூராமே இந்த லிங்க்கை இன்னொரு சேனல்காரங்களுக்கு அனுப்பி அதை கேட்குறாங்க. நன்றி.